நம் நாட்டில் மெட்ரோ ரயில்கள் இயங்குவதற்காக நகரின் நெரிசல் மிக்க பகுதிகளில் பூமிக்கு அடியில் சுரங்கப்பாதைகள் அமைக்கப்படுகின்றன. அவை சில கிலோமீட்டர் தூரம் நீண்டிருக்கும். ஆனால் சுவிட்சர்லாந்து நாட்டில் ரயில்கள் செல்வதற்காக ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு பூமியில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு கோட்ஹார்ட் பேஸ் டனல் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அங்குள்ள எக்பட் நகரில் இருந்து தொடங்கும் இந்த ரயில்வே சுரங்கப்பாதை ஆல்ப்ஸ் மலைக்குள் ஊடுருவியபடி நீண்டு போடியோ நகரை சென்றடைகிறது. இதுதான் உலகிலேயே மிக நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை என்ற பெயரை பெற்றுள்ளது. இதன் கட்டுமான பணி பதினேழு ஆண்டுகள் நீடித்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த சுரங்கப்பாதையில் இரண்டு தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் மணிக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் செல்லலாம். சரக்கு ரயில்கள் கூட இந்த சுரங்கப்பாதை வழியே பயணிக்கின்றன. அவை மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகம் வரை செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுரங்கப்பாதையின் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் பூமிக்குள் இரண்டாயிரத்தி முன்னூறு மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் உலகின் மிக ஆழமான சுரங்கப்பாதையாகவும் கருதப்படுகிறது.